முருகனை துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு 18 வாரத்தில் கடன் சுமையிலிருந்து விடுபட பரிகாரம். எவ்வளவோ போராடி பார்த்தும் இந்த கடன் சுமையிலிருந்து எங்களால் வெளிவர முடியவில்லை. கடன் சுமையிலிருந்து வெளிவந்து விட்டால் போதும், எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உயிர் கிடைக்கும் என்று சொல்லக்கூடியவர்கள் ஏராளமானோர் இன்றளவும் இருக்கத்தான் செய்கிறார்கள். கடலில் சிக்கி சின்னா பின்னம் அடையக்கூட அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனை இருந்தால், ஆன்மீகம் சார்ந்த இந்த தாந்திரிக பரிகாரம் உங்களுக்காக மட்டும்தான். இந்த பரிகாரத்தை 18 வியாழக்கிழமைகள் தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு சின்னதாக ஒரு மண்பானை தேவை, மண் சொம்பு என்று கூட இதை நீங்கள் சொல்லலாம். சின்னதாக கடையில் ஒரு மண்பானை வாங்கி பரிகாரத்திற்கு பயன்படுத்துங்கள். வெள்ளருக்கு இலையை எடுத்து காய வைத்து பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமை குல தெய்வத்தை நினைத்து பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்து விடுங்கள். ஒரு தாம்பூல தட்டுக்கு மேலே இந்த மண்பானையை நிற்க வைத்து, மண்பானையை நிற்க வைக்க அடியில் நெல் பச்சரிசி எது வேண்டுமென்றாலும் கொட்டிக்கொள்ளலாம். அது முழுவதும் கல் உப்பால் நிரப்பிவிட வேண்டும். அதன் நடுவே ஒரு ரூபாய் நாணயத்தை புதைத்து வையுங்கள். கல் உப்புக்கு நடுவே ஒரு ரூபாய் நாணயத்தை புதைக்கவும். ஒரு ரூபாய் நாணயம் வெளியே தெரிய வேண்டும். வியாழக்கிழமை மாலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் சாம்பிராணி தூபம் இந்த மண்பானைக்கு காண்பிக்க வேண்டும். எப்போதும் போல நெருப்பு மூட்டி சாம்பிராணி பொடி போட்டு அதில் ஒரு வெள்ளருக்கு இலை பொடியையும் கொஞ்சம் சேர்த்து அந்த மண்பானைக்கு தூபம் காட்டி மனமுருக குலதெய்வத்தின் பெயரை 3 முறை சொல்லி உங்கள் கடன் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வைக்க வேண்டும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த மண்குடுவை முன்பு நீங்கள் பிரார்த்தனை வைக்க வேண்டும். ஆனால் முதல் வாரம் மட்டும் ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த கல் உப்பில் சொருகிவிட்டால் போதும். ஒவ்வொரு வாரமும் வெள்ளருக்கு இலை பொடி கொண்டு தூபம் காட்ட வீட்டில் இருக்கும் வறுமை நீங்கும். வீட்டில் இருக்கும் கடன் சுமை தீரும். 18 வாரம் இந்த வழிபாட்டை முடித்துவிட்டு அடுத்து வரக்கூடிய ஒரு வாரத்தில் இந்த கல்லுப்பை எடுத்து தண்ணீரில் கரைத்துவிட்டு ஒரு ரூபாய் எடுத்து மஞ்சள் துணியில் முடித்து குலதெய்வ கோவிலில் போட்டுவிடுங்கள். இந்த 18 வாரத்திற்குள் உங்கள் கடன் பிரச்சனைக்கு குலதெய்வம் ஒரு முடிவை காட்டிக் கொடுக்கும் என்ற இந்த தகவலுடன் இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.